எடப்பாடியின் தலையில் விழுந்த பெரிய இடி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. இப்ப அதிமுகவிற்குள்ளே உள்கட்சி பிரச்சனை, அதாவது செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மிகப்பெரிய அளவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது போய்கொண்டிருப்பதாக செய்திகள் கூட அனைவரும் பார்த்திருப்போம். ஏன் செய்தி நேரலையில் கூட பார்த்திருப்போம். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு புறமாகவும் செங்கோட்டையன் ஒரு புறமாகவும் ஓபிஎஸ் ஒரு புறமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது சசிகலா அம்மையார் ஒரு காலத்திலே ஆளுமை மிக்க பெண் தலைவராக இருந்தாலுமே தற்போது சசிகலாவை பற்றி எந்த விதமான தகவலும் அதிகப்படியாக வெளியாவது கிடையாது. அதற்கு பதிலாக ஓபிஎஸ் எடப்பாடி இப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அதிமுகவிலே இரண்டு துருவங்கள் இப்ப இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்று ஓபிஎஸ், இன்னொன்று எடப்பாடி. அதற்கடுத்து செங்கோட்டையன் இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் மூத்த தலைவர் தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் பதவி ஆசை இல்லாதவர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சிகள் என்பது கிடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே செங்கோட்டையனை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு புறத்திலே ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார், இரட்டை இலை சின்னம் எப்படி வரப்போகிறது, முடக்கப்பட போகிறதா அப்படிங்கிறவர் அந்த பயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நேற்று தினம் அதிமுகவுடைய அதாவது முன்னாள் அமைச்சரும் தற்போது ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய பெங்களூர் புகழேந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்திலே அதிமுக உள்கட்சி பிரச்சனை விவகாரம் தொடர்பாக மிக விரைவாகவே முடிவுகளை எடுக்க வேண்டும், அடுத்த பத்து நாட்களுக்குள்ளாக தேர்தல் ஆணையம் முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்றை எழுதி தேர்தல் ஆணையம் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே நடவடிக்கை என்பது எடுப்போம் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்ப இந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய இடியை தலையில் இறக்கி இருக்கிறார் புகழேந்தி அவர்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரட்டை இலை சின்னம் மட்டும் முடக்கப்பட்டு விட்டால் அதிமுகவுடன் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை கூட ஒரு சிறிய கட்சி கூட வராது. ஏன்னா அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை இருக்கிறதா அல்லது இரட்டை இலை சின்னத்துக்கு மரியாதை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இரட்டை இலை சின்னத்துக்கு தான் மரியாதை என்பது அதிமுகவிலே இருக்கிறது. அதை தவிர்த்து தான் அதுக்கு அடுத்தபடியாகத்தான் அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் அதற்கு எல்லா அனைவரை விட அதிகப்படியான மதிப்பு மரியாதை இரட்டை இலை சின்னத்துக்கு மட்டும். அந்த இரட்டை இலை சின்னத்தை பார்த்துதான் மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வருவாங்களே தவிர மற்ற யாரையும் பார்த்து வருவது கிடையாது. அப்ப அந்த இடத்திலே இரட்டை இலை சின்னம் இல்லை என்றால் அதிமுகவுடைய நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்க. விஜய் அவர்கள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விஜய் அவர்கள் கூட அதிமுகவில் கூட்டணிக்கு வருவதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி விஜயை வந்து மறுபடியும் மறுபடியும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே எப்படி இருந்த கட்சி இன்று அந்த கட்சியுடைய நிலைமை என்ன, வாக்கு சதவீதம் எவ்வளவு குறைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.